ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி பேரூராட்சிக்கு உட்பட்ட சஞ்சீவராயன்பேட்டை சாலையில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு மீனவர் உள்ளிட்ட ஏழ்மையான குடும்பங்களுக்கு வீடு கட்டுவதற்காக அரசு சார்பில் இடம் ஒதுக்கீடு செய்து அதில் சிலர் வீடு கட்டிக்கொண்டு குடும்பத்துடன் வசித்து வருகின்றனர். வீட்டின் அருகே பொது கிணறு பாழடைந்த நிலையில் உள்ளதால் தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மழைநீர் கிணற்றில் தேங்கி கிணற்றின் சுற்றுச்சூழல் சரிந்து விழுந்ததால் சுற்றி இருக்கும் வீட்டின் அருகே கிணற்றில் இருந்து மண் அறுத்து கொண்டு வருவதால் பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என திமிரி காவனூர் நெடுஞ்சாலையில் சஞ்சீவிராயன்பேட்டை அருகே திடீரென பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். பின்னர் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற செயல் அலுவலர் ஜெயக்குமார், ஆற்காடு தாசில்தார் மகாலட்சுமி, திமிரி காவல் நிலைய சப் இன்ஸ்பெக்டர் கோபிநாத் ஆகியோர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் உடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். பின்னர் செயல் அலுவலர் ஜெயக்குமார் உடனடியாக பொது கிணற்றை மூட நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். பின்னர் சாலை மறியலில் ஈடுபட்டவர்கள் கலைந்து சென்றனர். இதில் மண்டல துணை தாசில்தார் அமுதவல்லி, கிராம நிர்வாக அலுவலர் சரவணன், பேரூராட்சி இளநிலை உதவியாளர் நவீன்குமார் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் உடன் இருந்தனர்.